நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் Jayarooba. செரிமான கோளாறுகளால் பாதிக்கப்படுறது, அடிக்கடி வந்து வயிற்றில் வந்து புண்கள் இருக்குது, ரொம்ப நாளாக எனக்கு அல்சர் தொந்தரவு இருக்குது doctor, கொஞ்சம் எண்ணெய் பலகாரங்கள் சாப்பிட்டாலே போதும் வயிறு வந்து உப்புசமாயிடும், வயிற்றில் வந்து ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் இருந்து ரொம்ப நாளாக வந்து எனக்கு வயிற்றில் புண்கள் இருக்குது. இந்த மாதிரி அல்சர் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, செரிமான கோளாறு இருக்கிறவங்க, சரியாக வந்து எனக்கு மோஷன் போகலை, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு மூன்றுலேருந்து நான்கு நாட்கள் இந்த முட்டைக்கோஸ் வெண்பூசணி சேர்ந்த ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த முட்டைக்கோஸில் இருக்கக்கூடிய வைட்டமின் you அப்படிங்கிறது வந்து நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடியது, வெண்பூசணி உடம்புல இருக்கக்கூடிய பித்தத்தை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ இந்த ஜூஸ் வந்து எப்படி செய்யணும் நம்ம பார்க்கலாம். நம்ம ஒரு முட்டைக்கோஸ் வந்து எடுத்திருக்கோம், அது கூட வந்து வெண்பூசணி எடுத்துருக்கோம். ஸோ இந்த முட்டைக்கோஸ் வந்து எந்த கலரில் இருக்கக்கூடிய முட்டைக்கோஸாக இருந்தாலும் ஓகே. ஸோ இது வந்து நம்ம ஒரு சின்ன துண்டளவுக்கு இதை வந்து இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த முட்டைக்கோஸை வந்து இப்போ நம்ம சின்ன துண்டளவுக்கு வெண்பூசணி வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் நடுவில் இருக்கக்கூடிய இந்த விதை பகுதியை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். தோல் பகுதியை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இது கூட இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இந்துப்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்துப்பு வந்து மலச்சிக்கலை வந்து சரி செய்யும், செரிமான கோளாறுகளையும் வந்து சரி செய்யும். இது கூட இப்போ வந்து தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். இந்த ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துட்டு நம்ம அதை எடுத்துக்கலாம். இந்த முட்டைக்கோஸ் வெண்பூசணி ஜூஸ், இந்த முட்டைக்கோஸில் இருக்கக்கூடிய இந்த சல்ஃபர் கண்டைனிங் மெத்தியோனின், அதை வந்து விட்டமின் யூன்னு நம்ம சொல்லுவோம். இதுக்கு வந்து ரெண்டு முக்கியமான ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதாவது நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய புண்கள் வந்து ரொம்ப நாள் ஆறாத புண்களாக இருந்துச்சுன்னா அதை சரி செய்யும். ரெண்டாவது விஷயம், ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து அல்சர் வர்றதுக்கு இல்லை அந்த அல்சரே வந்து கேன்சராக மாறுறதுக்கு முக்கியமான காரணம் ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் தான். இந்த ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் வரும்பொழுது அது வந்து நமக்கு வயிற்றில் ஒரு துளை மாதிரி உண்டாக்கி அது வந்து நம்மளுடைய வயிற்றோட உள்பகுதி வரைக்கும் போயிடும். ஸோ இந்த முட்டைக்கோஸில் இருக்கக்கூடிய வைட்டமின் you அப்படிங்கிறது வந்து இந்த ஹெச் பைலோரியை வந்து நிரந்தரமாக அழிக்கக்கூடியது. ஸோ அதனால் நம்ம வாரத்தில் ரெண்டு இல்லது மூன்று நாட்கள் வந்து நம்ம இந்த முட்டைக்கோஸ் வெண்பூசணி ஜூஸ் வந்து எடுத்துக்கும் போது வயிற்றில் இருக்கக்கூடிய அல்சரை வந்து அது சரி பண்ணும். வெண்பூசணி உடம்புல இருக்கக்கூடிய பித்தத்தை வந்து குறைச்சி உடம்புக்கு நல்லா வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா நிறைய அல்சர் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தமும் வந்து கூட இருக்கும். ஒரு டைப் ஏ பர்சனாலிட்டியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு அதிகப்படியான மன அழுத்தம் இருக்கிறதுனாலையும் வயிற்றில் வந்து புண்கள் உண்டாகும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையுமே வந்து அது சரி செய்கிறதுனால அல்சர் சம்மந்தமான பிரச்சனையை நிரந்தரமாக சரி செய்யக்கூடியது இந்த ஜூஸ். ஸோ வாரத்தில் ரெண்டு அல்லது மூன்று நாட்கள் வந்து இந்த ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகளை நிரந்தரமாக வந்து சரி செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.